உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகட்டும், இல்ல இந்த மாதிரியான தடைகள் இருக்கிறதாகட்டும் ஜாதகத்துல, அதற்கு எல்லாத்துக்குமே ரெமெடி இருக்கா மேம்?
இதுல திருமண தடை அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கிறிஸ்டல், கரணநாதனுடைய கிறிஸ்டல், அதுக்கு சம்பந்தப்பட்டதை அவங்க டேபிள்ல அலங்காரமா வச்சுட்டு சொல்லுவோம்.
ம்.
இந்த கரணநாதனுக்கு உண்டான சின்னதா இவ்வளோ சைஸ்ல ஒரு கணேஷா, இவ்வளோ சைஸ்ல சின்னதா இதுல ஒரு ஸ்டோன் பாக்கெட்லேயே வச்சுக்கிற மாதிரி, பர்ஸ்ல வச்சுக்கிற மாதிரி, வாலெட்ல வச்சுக்கிற மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓகே. ஓகே. ம். இந்த செவ்வாய் தோஷத்துக்கு healing முறையில ஏதாவது பரிகாரம்?
செவ்வாய் அப்படின்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாய். அந்த நாய்க்கு உணவு போட்டாலே கிட்டத்தட்ட தோஷத்துல பாதி இறங்கிடும்.
ம்.
பல பேர் நீங்க பாருங்களேன், கல்யாணம் ஆனவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், கல்யாணம் ஆகி சௌக்கியமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ஆ.
அதுக்கு காரணம் அவங்களுக்கு திருமணத்தை தரக்கூடிய கிரகம் பலமா இருந்திருக்கும். ஸோ அந்த பலத்தை எடுத்து அதை இயக்கினோம்னா திருமணம் நடந்துரும். சோலார் பிளெக்சஸ் அப்படின்னு நாங்க ஒரு சக்கராவை சொல்லுவோம். சோலார்னு சொன்னாலே சூரியன் அர்த்தம்.
ம்.
ஸோ சோலார் பிளெக்சஸ் அப்படிங்கிற சக்கரத்தை இயக்கினால் சூரியன் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
பொருளாதார தேவைக்கும் இல்ல பண தேவைக்கும் என்ன முத்திரை வந்து யூஸ் பண்ணலாம்?
இந்த குபேர முத்திரைங்கிறத இப்படி வச்சுக்கிட்ட பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படுகிறேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெய்கி அஸ்ட்ராலஜர் சுதா குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்களுக்கான பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம்.
இப்போ வந்து பொதுவாக நம்ம ஜாதகங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. அவங்களுடைய ஜாதக அமைப்பே பார்த்தீங்க அப்படின்னா திருமண தடை இருக்கும், தோஷங்கள் இருக்கும், வாழ்க்கையில தொழில் வளர்ச்சி அடைய முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பாங்க, குடும்பத்துல எதற்கெடுத்தாலும் சண்டைகள், பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ காம்ப்ளிகேட்டடா இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட். இல்லை கரெக்ட்,
ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் என்னடா சொல்யூஷன் அப்படின்னு எங்கெங்கேயோ போய் தேடுவாங்க, அதுக்கான பரிகாரங்கள் தேடுவாங்க. எந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு எப்படா குரு பயிற்சி வரும், எப்படா ராகுகேது பயிற்சி வரும், என் கட்டத்துல இருக்கிற கஷ்டங்கள் எப்படா நீங்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு சொல்யூஷன் இருக்கு அப்படின்னா எல்லாருமே அதை தேடி தானே போவாங்க.
கட்டாயம்
அப்படி இருக்கிறப்போ இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகட்டும், இல்லை இந்த மாதிரியான தடைகள் இருக்கிறதாகட்டும் ஜாதகத்துல, அதற்கு எல்லாத்துக்குமே ரெமெடி இருக்கா மேம்? இந்த
இருக்கு. ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி இந்த ப்ராக்டிஷனர்ஸ் வந்து they can do healing. But புதுசாக வர்றாங்கல்ல, ஒரு கிளைண்ட் வந்து கேள்வி கேட்குறாங்கன்னா we use to suggest crystals.
Okay.
கிறிஸ்டல்ஸ்னால் என்னன்னா நம்ம பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய ஸ்பட்டிகம் வெரைட்டியில் பலவிதமான வெரைட்டிஸ் இருக்கு.
ம். ஓகே.
அதுலேயும் hundreds and hundreds of things இருக்கு. இதில் திருமண தடை அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கிறிஸ்டல், ஒரு பர்டிகுலர் அவங்களுடைய இது அதான் சொன்ன கரணநாதன், இது ரொம்ப உதவும்.
ம். ம்.
இப்போ திருமணத்துக்கு உண்டான கிரகத்துக்கும் அவங்களுடைய கரணநாதனுக்கும் என்ன உறவு, இந்த உறவு இவங்களை திருமண தடையிலிருந்து நீக்குமா, வேலை ஈஸியாக கிடைக்க உதவுமா, படிப்பு, குழந்தைங்க படிக்கிறதுங்கிறது இன்னைக்கு பெரும் பாடாக இருக்கு.
ம். ஓகே. ம். ம்.
எங்க என் பையன் படிக்க மாட்றாங்க, எப்படிங்க படிப்பான், ஏதாவது ஒரு விதத்துல அவன் வளருவானாங்க அப்படி கேட்குறவங்க கிட்ட போய் குழந்தைய சிம்பல் போட சொல்லு, முதிரசு போட சொல்லுன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ம். ம். ம்.
முடியாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு கிறிஸ்டல் அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் கலர் கரணநாதனுடைய கிறிஸ்டல் வாங்கி அதுக்கு சம்மந்தப்பட்டதை அவங்க டேபிளில் அலங்காரமாக வச்சுட்டு சொல்லுவோம்.
ம். ம்.
So Decorative piece மாதிரி, டெக்கோர் மாதிரி வச்சுருவாங்க.
okay. ம்.
அவங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த வைப்பு, இதனால அவங்க எப்படி வளருவாங்கன்னா, it's not a magic.
ம்.
எப்படின்னா, எப்படி நம்ம வந்து தங்கம் வைரம் எல்லாம் போடுறோம், அப்போ இது ஒரு வைப்ரேஷன் நமக்கு வருது. பணம் இது ஒரு வைப்ரேஷன், எல்லாமே எனர்ஜி.
ஓ. ம்.
இந்த எனர்ஜி அவங்களுக்குள்ள போக ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவங்களோட மைண்டு கொஞ்சம் படிப்புல கவனம் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா ஆனாங்கன்னா அவங்களுக்கு முத்ராசே சொல்லி கொடுப்போம்.
ம்.
கான்சன்ட்ரேஷனுக்கு ஒரு முத்ரா, மெமரி பவர்.
ஓகே.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, கடைசியில் அதெல்லாம் ஒரு 4-5 முத்ரா கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு உண்டாகக்கூடியது.
ம். கண்டிப்பா.
அண்ட் இத்தனைக்கும் மிஞ்சி பேரண்ட்ஸுக்கு சொலேஸுக்கு ஏதாவது கொடுக்கணும்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ எல்லா பேரண்ட்ஸுக்குமே, குழந்தைக்கு கல்யாணம் ஆகலைங்கிற பேரண்ட்ஸுக்கு அது மாதிரி ஒரு பிரேஸ்லெட் இது போட்டிருக்கோம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிரேஸ்லெட்டோ கொஞ்ச காலத்துக்கு அவங்களுக்கு அந்த கல்யாணம் ஆகிற வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த படிப்பு வர வரைக்கும், அந்த வேலைக்கு போகிற வரைக்கும் அப்படின்னா சில கிறிஸ்டல்ஸை சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம். ம். ஓகே. ம். ம். ஓகே.
நம்ம நவகிரகங்களை சஜஸ்ட் பண்ணிட்டு இருந்த பீரியட் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, நம்ம நவரத்னங்கள் கொடுத்துட்டு இருந்தோம், இப்பயும் கொடுக்குறோம்.
ம்.
பட் நவரத்னங்கள்ங்கிறது எகெயின் ஒரு எக்ஸ்பென்சிவ் ஃபேக்டர்.
கண்டிப்பா. அது எல்லாராலயுமே பை பண்ண முடியாத ஒரு சிச்சுவேஷன் இருக்கு.
ஆமா ஆமா, ஒரு கிரகத்துக்கு தோஷத்தை நிவர்த்திக்கு வேணும்னா மினிமம் ஒரு 2 கேரட் வேணும் அப்படின்னா அந்த 2 கேரட் ரூபி, 2 கேரட் அது என்ன கோமேதகம் ஆர் 2 கேரட் எமரால்ட் அப்படின்னா it becomes expensive.
ம். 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 கண்டிப்பா.
And அவங்களுடைய அந்த அந்த பர்டிகுலர் தசாநாதனுக்காகவோ இல்லை தசாபுக்திக்காகவோ ஒரு பர்டிகுலர் பீரியடுக்காகவோ வாங்குறது திருப்பி வேஸ்டாக போயிடும்.
ம். ஓகே.
பர்மனண்ட்டாக நம்ம லைஃப் டைம் வாங்குறதா இருந்தால் போட்டுக்கலாம். நம்ம பர்டிகுலர் தசாநாதன் மாறுற வரைக்கும் போட்டுக்கிறது என்ன பண்ணுறது?
ம்.
அப்போ தான் நாங்கள் we started selecting crystal. Again நான் சொன்ன மாதிரி கிறிஸ்டல் ஹீலிங்னு ஒரு செஷன் பண்ணியிருந்தோம்.
Okay.
So we brought in crystals. அந்த கருணாநாதனுக்கு உண்டான சின்னதாக இவ்வளோ சைஸில் ஒரு கணேஷா, இவ்வளோ சைஸில் சின்னதாக இதில் ஒரு ஸ்டோன் பாக்கெட்லேயே வச்சுக்கிற மாதிரி, பர்ஸில் வச்சுக்கிற மாதிரி, வாலெட்டில் வச்சுக்கிற மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓகே. ஓகே. ம்.
அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
ஓகே.
அதான்.
இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசினாலும் ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து நிறைய பேர் இந்த தோஷங்களுக்காக சில கோவில் ஸ்தலங்கள் வந்து பரிகாரமாக சொல்றாங்க. ஒரு சிலருக்கு இந்தந்த பொருட்களை வச்சு வீட்டுல பரிகாரம் பண்ணுங்க அப்படின்றாங்க.
ம்
ஒரு சிலருக்கு தானம் கொடுங்க, இந்தந்த பொருட்கள் வந்து நீங்க தானம் கொடுத்தீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு வேலை செய்யும், அதனாலையும் தோஷங்கள் நிவர்த்தி. இப்ப இதுல எதை நாங்க ஃபாலோ பண்றது அப்படின்னு மக்கள் வந்து கண்டிப்பா குழம்பி போயிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனை இருக்கு என் ஜாதகத்துல, நான் என்ன பண்ணணும்? கோவிலுக்கு போகணுமா, இல்ல தானம் கொடுக்கணுமா, இல்ல அதற்கு ஏதாவது நான் வீட்டிலேயே இருந்து பரிகாரம் செய்யணுமா இப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த செவ்வாய் தோஷம் இருந்தா இது ஒருத்தருக்கு திருமண தடை வந்து ஏற்படும். இந்த செவ்வாய் தோஷத்துக்கு healing முறையில ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இருக்கு. இந்த செவ்வாய் தோஷம்ங்கிறது இருக்குங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ம்.
ஏன்னா செவ்வாய் தோஷம்ங்கிறது it follows a rule.
Okay.
அந்த ரூல் படி தான் செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் தோஷம் வந்தாலே உங்களுக்கு திருமண தடை வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாய் அப்படின்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாய்.
ம்.
அந்த நாய்க்கு உணவு போட்டாலே கிட்டத்தட்ட தோஷத்துல பாதி இறங்கிடும்.
ஓகே.
இவங்க சொல்றது ஒரு பர்டிகுலர், நாங்களே ஒரு கோவில் சொல்லுவோம்.
ம்.
அந்த கோவிலுக்கு நம்மளால எப்போ போக முடியும்? வருஷத்துக்கு ஒரு தடவை போலாமா?
ம். கண்டிப்பா.
அப்படிதான் போக முடியும். மாசம் ஒரு தடவை போறது, பக்கத்துல இருந்தா மாசம் ஒரு தடவை போகலாம்.
ம்.
இதையெல்லாம் தாண்டி இந்த நாய்க்கு வந்து ஒரு 2 பிஸ்கெட் போடுறது.
ம். ம்.
செவ்வாய்னா யூனிஃபார்ம் போட்ட நபர்கள்னு சொல்லுவோம்.
ஓகே.
யூனிஃபார்ம் போட்ட நபர்கள் யாருன்னா நம்ம வாசல்ல இருக்கிற செக்யூரிட்டி கூட யூனிஃபார்ம் போட்ட நபர் தானே.
ம்.
அவருக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி தரலாமே, அப்ப தானம் வந்துரும் பாருங்க.
ஓகே. ம்.
ஸோ கிட்டத்தட்ட எல்லாத்துலயுமே பரிகாரம் இருக்கு. பட் எதை நம்ம செய்யறதுங்கிறது நம்மளுடைய இயல்புக்கு சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் சம்பந்தப்பட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆ.
ஹோமம் பண்ண சொல்லுவாங்க, அந்த கோயில்களுக்கு போக சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு.
ம்.
நாங்களே சொல்லுவோம்.
ம்.
பட் எல்லாத்தையும் எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். மாதிரி அதுக்காக சின்ன சின்னதாக இது மாதிரி கூட அடிஷ்னலாக சொல்லி கொடுப்போம்.
ஓகே. ம்.
ஸோ செக்யூரிட்டி செவ்வாய் தோஷம் இருக்கா, செக்யூரிட்டிக்கு வாசலில் நம்ம பார்க்குற செக்யூரிட்டிக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க, நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லுவோம்.
ம். ஓகே.
அதை தாண்டி கோவில்களில் ரொம்ப சில பேருக்கு சிவியர் தோஷம் இருக்கும், வேற வழியே இல்லை அவங்களுக்கு.
ஓகே.
சில இடங்கள்ல நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கிறிஸ்டல்ஸ்ல சில ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கு.
ஓகே.
அவங்களுக்கு கல்யாணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னு ஒன்று இருக்கும் அந்த ஜாதகத்துல.
ஓகே.
எல்லாருக்குமே எல்லாத்துக்கும் ஒரு கிரகம் இருக்கு.
ம்.
பண வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், நட்பை கொடுக்கக்கூடிய கிரகம், லவ் அன்பை கொடுக்கக்கூடிய கிரகம், கல்யாண திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம், படிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம், கவர்மெண்ட் ஜாபை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன்னு சொல்லுவோம்.
ம். கண்டிப்பா. ம்.
அப்படி இந்த நவகிரகங்களுக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பொசிஷன் வச்சிருப்போம். அந்த பொசிஷன்ல இவங்களுக்கு திருமணத்தை தரக்கூடிய தடையா இருக்கிறது செவ்வாயின்னு வச்சிருவோம்.
ஓகே.
தரக்கூடிய கிரகம்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
பல பேர் நீங்க பாருங்களேன், கல்யாணம் ஆனவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், கல்யாணம் ஆகி சௌக்கியமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அதுக்கு காரணம் அவங்களுக்கு திருமணத்தை தரக்கூடிய கிரகம் பலமா இருந்திருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த பலத்தை எடுத்து அதை இயக்கினோம்னா திருமணம் நடந்துரும்.
ம்.
ஸோ குழந்தைகள் பிறப்பு இல்லையா, குழந்தை பிறக்கிறதுக்கு குரு அப்படின்னு ஒரு காமன் மேட்டர், குரு மாத்திரம் போராது.
ம்.
ஸோ குழந்தை பிறப்புக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் ஒன்று இருக்கும், சந்திரன் இருக்கும் சம்டைம்ஸ், சுக்கிரன் இருக்கும் சம்டைம்ஸ்.
ம்.
அதை எடுத்து அழகாக அதுக்கு கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சில கிறிஸ்டல்ஸ் கொடுக்கலாம், சிம்பிள்ஸ் கொடுக்கலாம், முத்ரா கொடுக்கலாம்.
ம். ம்.
அது ஒரு பர்டிகுலர் சக்கராவை இயக்கணும். அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சக்கரா வரும்.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சோலார் பிளெக்சஸ் அப்படின்னு நாங்கள் ஒரு சக்கராவை சொல்லுவோம். சோலார்னு சொன்னாலே சூரியன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ சோலார் பிளெக்சஸ் அப்படிங்கிற சக்கரத்தை இயக்கினால் சூரியன் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
ஓகே.
சரியா? சக்கரல் பிளெக்சஸ்ங்கிற சக்கரம் வந்து சுக்கிரன் சந்திரன் சார்ந்தது.
ம்.
சுக்கிரன் சந்திரன் சார் இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் லெவலில் சொல்லி கொடுக்கறதே. இப்போ ஒவ்வொரு சக்கரங்களும் செவ்வாய் அப்படின்னா மூலாதாரம்னு சொல்லுவோம்.
ஓகே.
மூலாதாரம்ங்கிறது வந்து பயத்தினால, முதல்ல பயம் வந்தாலே செவ்வாய்க்கு பயமே கிடையாது.
ம்.
பயம் இருக்குன்னாலே இவங்களுக்கு செவ்வாய்னாலே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் இல்லையா?
ஓகே.
ஸோ மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணாலே இவங்களுக்கு பயம்ங்கிற அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
கான்ஃபிடென்ஸ் வர ஆரம்பிக்கும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
அப்பவே அந்த செவ்வாய் நிவர்த்தி ஆயிடுறது இல்லை கொஞ்சம் கொஞ்சமா.
ஓகே.
அப்படி இந்த சக்கரங்களை இயக்கிறது மூலியமா கூட நம்மளுடைய கிரகங்களை பத்திரப்படுத்தலாம்.
இந்த மாந்திரிகம் விஷயங்களும் நிறைய வந்து பண்றாங்க. இந்த செய்வினை ஆகட்டும், பில்லி சூனியம் ஆகட்டும், இந்த விஷயங்களாலையும் ஒரு குடும்பமோ இல்ல ஒரு தனிநபரோ மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க.
கரெக்ட்
ஸோ அவங்களுக்கும் இதற்கான ரெமெடி இருக்கா மேம்?
இருக்கு. முதல்ல நம்பர் 1 வந்து மாந்திரீகமோ இந்த பில்லி சூனியம் திருஷ்டி இதெல்லாம் முதல்ல என்ன, இது எப்படி நாம பாதிக்கப்படுறோங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ம்.
என்னன்னா நெகட்டிவ் ஆர் தேவையற்ற எண்ணங்கள் பிறர் நன்மேல் போடுறது தான் இது.
ஓகே.
பிறர் நம்மேல் போடுறது தான் திருஷ்டி தோஷமாகட்டும். அதுலேருந்து பிடிச்சி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ மாந்திரீக தோஷங்கிறது நம்ம எப்போ பாதிக்கும்னா நாம் அந்த இடத்துல வீக்காக இருந்தாதான்.
ஓகே.
ஜுரமா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டால் ஜெரிக்காது மாதிரி.
ம்.
ஸோ ஜுரமா இருக்கிறவங்களுக்கு சாம்பார் சாதமும் பிரியாணியோ கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அது மாதிரி நம்ம ஜாதகப்படி ஆர் நம்மளுடைய கிரக நிலைப்படியோ நம்ம தசா, சில தசைகள் இருக்கு, அதுல புக்தி இருக்கும்.
ம். ஓகே.
அந்த புக்தி தசையும் சேரும் போது கூட இந்த பிரச்சனை வரும். அந்த புக்தி மாறின உடனே பிரச்சனை தீர்ந்துரும்.
ம்.
இந்த மாதிரி நாமளும் ஓப்பனா இருந்து கோவிட் ஈஸியா எடுத்துக்கோங்களேன்.
ம்.
எப்போ கோவிட் வரும்? நாம ப்ரொடெக்ட் பண்ணிக்காம இருந்தா தான் வரும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த ஸ்டேஜில் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது எப்படி, இதை தாண்டி நம்மளுடைய பலத்தை ஏற்படுத்திக்கிறது எப்படி, இது தியான முறையில ரொம்ப அழகா பண்ணிக்க முடியும்.
ம். ஓகே. ம்.
தியான முறையில ரொம்ப அழகான ரெமெடி இருக்கு.
இது தியான முறையில இதற்கான ரெமெடி இருக்கு.
நம்ம அதுக்கு எகெயின் நம்ம சூப்பர் ஸ்டார் எடுத்துக்கலாமே.
ஓகே.
அவரோட சரீஷ்மா இன்னைக்கும் எப்படி இருக்கு?
கண்டிப்பா.
உள்ளுக்குள்ளே இருந்து அவர் கொண்டு வர அந்த தியானத்தினுடைய வெளிப்பாடு நம்ம அவரை பார்க்கும் போதே அப்படி ராஜா மாதிரி தோணறது இல்ல.
கண்டிப்பா.
நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்தா தோணும். நம்ம எம்ஜிஆரை கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
எம்ஜிஆர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட charisma is something beyond limits.
Okay.
அந்த மாதிரி அவர் வந்து ஹீஸ் அ பக்கா யோகி.
ம்.
எம்ஜிஆர் வந்து நீங்க ஒரு ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கூட எல்லாரும் எழுந்திருக்க கஷ்டப்படுவாங்க, இவர் டபக்குன்னு எழுந்திருப்பார், இப்படி உட்காந்து எழுந்திருப்பார்.
ஆமா. ஆ.
It shows that he's a yogi. அந்த சரிஷ்மேட்டிக் இஃபெக்டை தியானம் பிராணாயாமம் மூலியமா நம்மளை நாமளே பத்திரப்படுத்திக்கிறது நிறைய வழிகள் இருக்கு.
ஓகே.
ஏன் பிராணாயாமத்தை நான் இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னா, பிராணா அப்படின்னாலே உள்ளுக்குள்ள நமக்குள்ள போகக்கூடிய ஆக்சிஜன் தேவையான அளவு ஆக்சிஜனா யூஸ் ஆகி தேவையற்றது கார்பன் டை ஆக்சைடா வெளியே வந்துடும்.
ம். ம்.
இந்த ப்ராசஸை ப்ராப்பராக பண்ணக்கூடியது நம்ம இன்ஹலேஷன் அண்ட் எக்ஸலேஷன் தான்.
கண்டிப்பா.
இந்த இன்னலேஷன் ஒரு இன்னலேஷன்ல ஆரம்பிச்சு ஒரு எக்ஸலேஷன்ல முடியறது தான் மனிதனுடைய வாழ்க்கையை.
ம்.
அப்ப இந்த இன்னலேஷனும் இந்த எக்ஸலேஷனுக்கும் நடுவுல தன்னை பத்திரப்படுத்திக்கிறதுங்கிறத அவன் பிராணாயாமா பண்ணும்போது பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
சில பிராணாயாமா எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபிசிக்கல் பாடி இருக்குல்ல, இந்த பாடியில நம்மளை காப்பாற்றக்கூடிய இன்னும் 4 பேக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் யோகிக் ப்ராக்டிஸ்ல.
ம். ஓகே.
இன்னும் 4 பேக்ஸ், அது எப்படின்னா ஒரு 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 உங்களை சுற்றி ஒரு 4 பேக்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அந்த 4 பேக்ஸ் என்ன சொல்லுவோம்னா, ஃபிசிக்கல் பாடி அன்னமய கோஷம், கோஷம்னா பேக், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்.
ஓகே. ம். ஓகே.
இப்படி இந்த 5 பேக்ஸ் நம்மளை சுற்றி இருக்கும். இந்த பேக்ஸில் ஓட்டை விழுந்தாதான் வெளியிலேருந்து உள்ள ஒரு பொருள் வரும்.
ஓகே.
இதுக்கு pranayama is the best way to pack ourselves. இது குழந்தைங்களை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஷீல்டு போடுவோம்ல, அது மாதிரி இது ஷீல்டாக ஆக்ட் பண்ணும்.
ஆ. ஓகே.
ஸோ பிராணாயாமம் தியானம் முறைகளில் நம்மளை இதுலேருந்து வெளியில வச்சுக்கவோ வந்ததுலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கவும் நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
Okay ma'am. இப்போ நம்ம வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், நம்மளுடைய நேயர்களுக்கு சில டிப்ஸ் நம்ம நேரடியாக எக்ஸ்க்ளூசிவாக இந்த நிகழ்ச்சியில கொடுக்க போறோம் அப்படின்னு. நம்மளுடைய வாழ்க்கையில சில தேவையான விஷயங்களை இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்து எங்களுக்கு டிப்ஸ் கொடுக்க போறீங்க.
ஓகே,
ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே நம்ம ஓடுறதுக்கு, இங்கே உட்கார்ந்துருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பணம், பொருளாதாரத்துல நம்ம ஒரு நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான்.
கரெக்ட்.
ஆனா அது எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னு கேட்டா கொஷின் மார்க் தான். ஸோ பொருளாதாரத்துல நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நான் செய்யக்கூடிய வேலை ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னா பொருளாதார தேவைக்கும் இல்ல பண தேவைக்கும் என்ன முத்திரை வந்து யூஸ் பண்ணலாம்?
நம்பர் 1, முத்திரைக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டியது ஒன்று இருக்கு. எந்த தேவையுமே நம்மை வந்து அடையாம இருக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்றதை ஓட்டிக்க, அதாவது நம்ம day in and day out பல பேரை பார்க்குறோம், பலவிதமான எண்ண அலைகள் நம்ம மேல வந்து விழுந்திருக்கு.
ம்.
இது தேவையானதா தேவையில்லையான்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ காலம் கார்த்தால எழுந்த உடனே ஒரு ப்ராக்டிஸ் பண்ணா நமக்கு தேவையற்றவை நம்மை விட்டு வீங்கிடும்.
ம். ஓகே.
என்னன்னா இந்த சினமன்னு சொல்லுவோம்ல, சுருள் பட்டை, அந்த பட்டை பொடி, கொஞ்சம் உப்பு, ரெண்டையும் இப்படி உள்ளங்கையில எடுத்துக்கோங்க.
ம். ஓ. ஓகே. ம்.
ஒரு அரை ஸ்பூன் சுருள் பட்டை பொடி, அரை ஸ்பூன் உப்பு, நல்லா இப்படி நல்லா தேய்ச்சிக்கோங்க.
ஓகே. ம். ம்.
நல்லா 10 நிமிஷம் நல்லா சூடு வர அளவு, 5 நிமிஷம் கூட போகிறோம்.
ஓகே.
நல்லா இது முழுக்க கலந்துட்டதா அழகாக இது வரைக்கும் போனதா பண்ணிட்டு கையை கழுவிடுங்க.
ம்.
So it cleanses.
Okay.
இப்போ தேவையற்றவைகளெல்லாம் போக்கிட்டோம் அப்படி வச்சுப்போம்.
ம்.
நம்ம வீடு பெருக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஆ.
டெய்லி வீடு பெருக்கினா தான் புதுசாக உள்ளே வர முடியும்.
ம்.
அது மாதிரி இது மார்னிங் எழுந்த உடனே இந்த உள்ளங்கைகளை நல்லா க்ளீன் பண்ணாலே நம்ம தொடக்கூடிய கோவிட் தான். நம்ம க்ளவுஸ் போட்டுட்டு தொடுறதுக்கும் வெறுமை தொடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம். கண்டிப்பா.
இப்போ வெறுமை தொட்டதுல என்ன வேணா வந்திருக்குமே.
ம்.
அப்போது இதை நீங்கள் மார்னிங் எழுந்து க்ளீன் பண்ணியாச்சுன்னாலே உங்களோட பாசிட்டிவ் திங்ஸ் உள்ள வரத்துக்கு வழி வகுத்தாச்சு.
ஓகே.
அப்போ நெகட்டிவ் திங்ஸ் தேவையற்றவை போட்டாச்சு, மிஸ்குவாலிஃபைடெல்லாம்.
ம்.
இந்த ஸ்டேஜில் ஒரு 3 முத்ரா நான் சொல்லித்தரேன்.
ஓகே.
இது நம்மளுக்கு பொருளாதார வளர்ச்சியை அழகாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முத்ரா.
ஓகே.
சரியா? முதல் முத்ரா நம்ம முதல்லயே பேசிக்கிட்ட மாதிரி குபேர முத்ரா.
குபேர
இந்த குபேர முத்திரைங்கிறத இப்படி வச்சுக்கிட்ட நான் சொன்ன மாதிரி மனதளவில் நான் ஒரு மேக்னெட், மணி மேக்னெட், பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படுகிறேன்.
ம். ஓகே. ஓகே.
அவ்வளோதான் மந்திரம். மந்திரத்தில் நம்ம வேற லாங்குவேஜில் சொன்னால் புரியாது, தமிழில் சொன்னாலும் இங்கிலீஷில் சொன்னாலும் ஈஸியாக புரியும்.
ம். Okay.
I'm a money magnet.
Okay. இது எத்தனை நாள் சொல்லணும் இல்ல அப்படிங்கிறது ஏதாவது லிமிட் இருக்கா?
இதை அதான் சொல்கிறேன். ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துக்கு மேலே இப்படி உட்காரவே முடியாது, இழுக்கும்.
ஓகே.
ஸோ 5 நிமிஷம் இப்படி வச்சுக்கோங்க.
ம்.
நான் I'm a money magnet, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படுகிறேன்.
ம்.
இப்படி மறுபடி மறுபடி சொல்லிக்கோங்க. இதுக்கு அடுத்த முத்ரா பார்த்தீங்கன்னா சங்க முத்ரான்னு சொல்லுவோம்.
ஓகே.
சங்க முத்ராங்கிறது எப்படி இருக்கும்னா, இப்படி கைகள் இருக்கட்டும், ஒரு கை இருக்கட்டும், இந்த கையால அப்படியே இந்த 4 விரலால இதை பிடிச்சிப்போம்.
ஓகே.
இந்த விரலானது இந்த விரலை பிடிக்கணும்.
ஓகே. ஒரு சங்கு போல ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி.
இது போலேயே இருக்கும் சங்கன்னு.
ஓகே.
அதாவது குபேரனுடைய நிதிகள்ல சங்க நிதி, பத்ம நிதின்னு 2 நிதியும் தான் வந்து நிறைய அள்ளி கொடுக்கும் அப்படின்னு நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கு.
ம். ஓகே.
அதுலேருந்து நம்ம இது திருடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நம்ம ரிஷிகள் சித்தர்கள் சொன்னதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எடுக்கிற போது தான் அதோட வேல்யூஸ் தெரியறது.
ஓகே. ஓகே.
ஸோ அதுல இந்த சங்க முத்ரா இந்த கையிலையும் பண்ணணும், இந்த கையிலையும் பண்ணணும்.
ஓகே. 2மே.
ரெண்டு கைகள்லையும் மார்புக்கு நேரா இப்படி வச்சுக்கிட்டு நான் சொன்ன அதே நான் ஒரு பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படுகிறேன். I am a money magnet.
ம். Okay.
மூணாவது முத்ரா நான் சொன்னேன் இல்லையா, சங்க நிதினா பத்மநிதின்னு.
ஓகே.
ஸோ பத்மம்னு சொல்லப்படக்கூடிய இந்த முத்ரா.
ஓகே. சோ ஒரு தாமரை ஷேப்ல.
பத்மம்னா தாமரை.
ஓகே.
அப்படியே இந்த தாமரை இந்த இடத்துல வச்சுட்டு இதய தாமரைன்னு சொல்லுவோம்ல.
ம்.
So I am open to money, I love money, I experience money, I feel money, I enjoy money, I do something for money.
Okay. ம். okay. ம்.
இது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லலாம்.
ஓகே.
எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். இந்த முதிரையில் அதே மாதிரி ஹிருதயத்துக்கு நேரம் 5 நிமிஷம். மொத்தம் 3 முத்ரா சொல்லியிருக்கேன், 3ல் 4 சொல்லியிருக்கேன். சங்க முத்ரா 2.
ஓகே. ம்.
ஸோ 5 5 நிமிஷம், மொத்தம் 20 நிமிஷம் வரைக்கும் ஒரு நாளைக்கு வீதம் மினிமம் 11 நாள் தொடர்ந்து செய்யணும்.
ம். ஓகே.
இந்த சினமன் வாஷிங்கும் கட்டாயம் பண்ணணும்.
ஓகே.
ஆச்சா, அதே மாதிரி நைட்டு படுக்க போகும்போது பிஃபோர் ஸ்லீப் நம்ம என்ன அஃபர்மேஷன் எடுக்கிறோமோ அது நம்ம சப்கான்ஷியஸ் லெவலில், எது சப்கான்ஷியஸ் லெவலில் நம்ம கனவு காண்ற நிலை இருக்குல்ல, அதான் சப்கான்ஷியஸ் லெவல்.
ஓகே. ஆமா. ம்.
அந்த நிலைக்கு இது வந்து உந்தி உந்தி தள்ளப்படும்.
ஓகே.
அப்போ என்ன ஆகிடும்னா நைட்டு முழுக்க அந்த வைப்ரேஷன்லேயே இருக்கும்.
ம்.
I'm a money magnet, I'm a money magnet, I'm a money magnet, I'm a money magnet புத்தி சொல்லிகிட்டே இருக்கும்.
ம்.
காலையில் எழுந்துக்கிற போது தன்னை மறந்து I'm a money மேக்னெட்னு வாயில் வரும்.
ஓகே.
அப்போது உங்களுடைய மூளையானது பணத்தை ஈர்க்கும் வழியை நாடி செல்லறதுக்கு தயாராயிடுது.
ஓகே.
கார்த்தால எழுந்துக்கிற போது இப்படி பண்ணா இன்னைக்கு கொஞ்சம் பைசா வரும் இல்லை அப்படின்னு நினைச்சிங்கன்னா கொஞ்சம் இல்லை நிறையா வரும்.
ஓகே. Okay.
You will start thinking of wide angle.
ம்.
Wide angle think பண்ணும்போது broader money will come, you will become prosperous.
Okay ma'am.
So இந்த 3 முத்திரைகளும் இந்த மந்திரமும் ரொம்ப அழகாக யூஸ் ஆகும்.
ஓகே.
நைட்டு படுக்கிற போது ஒரு விஷயம் சொன்னேன்.
ஆ.
இந்த கையில் அதே சினமன் பொடி எடுத்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன்.
ம்.
இந்த பக்கம் தேனோ சர்க்கரையோ இனிமை.
ஓகே. ஆ.
கார்த்தால க்ளீன் பண்ணிட்டோம், நைட்டு இனிமையோட தூங்க போகணும்ல, அதே மாதிரி கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா உரசி நல்லா அப்படியே இழைச்சிக்கோங்க.
ம். கண்டிப்பா.
இழைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா இது வரைக்கும் தடவிட்டு கையை வாஷ் பண்ணிட்டு அப்படியே அந்த இனிமையான உணர்வுகளோட I am a money magnet சொல்லிட்டு தூங்குங்க.
ம். ஓகே.
இந்த மணியை ஈர்க்கக்கூடிய கிறிஸ்டல் யூஸ் பண்ணுறவங்க பெட்டுக்கடியில் தலகாணிக்கு அடியில் அந்த கிறிஸ்டலை வச்சுட்டு தூங்குங்க.
ம். ஓகே.
இது மாதிரி ஒரு 11 நாள்லேருந்து 48 நாள் வரைக்கும் பண்ணும்போது எவ்வளவு எங்கேருந்து எங்கே வருவோங்கிறது நீங்களே சொல்லுங்க எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே. ஓகே. அப்ப இதுக்கான ரிசல்ட் உடனே தெரியுமா? நான் இல்ல அந்த 11 நாள் நான் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கான அந்த பெனிஃபிட் கிடைக்கும்.
மினிமம் 11 நாள்ங்கிறது நம்மளுடைய குணத்தை நம்மளை மாத்திக்கிறதுக்காக.
ஓகே.
இதுக்கு நடுவில் 2 நாள்ல கூட ரிசல்ட் தெரியலாம், 28 நாள்லயும் தெரியலாம்.
ம். ஓகே.
நம்மளோட கான்சியஸ்னஸ் எவ்வளவு சீக்கிரம் மாறுறதோ அவ்வளவு சீக்கிரம் வேல்யூ.
ஓகே.
புதுசா ஒரு வழி. இது வந்து எப்படின்னா, பணம் வந்து கூரையை பிச்சுன்னு கொட்ட போறது இந்த மந்திரத்தால அப்படிங்கிற மாதிரி இல்லை.
ம்.
கூரையை பிச்சுன்னு கொட்டுறதுக்கு ஒரு வழி இருக்கும்.
ம்.
உங்களுக்கும் பணம் எல்லாருக்கும் ஈக்குவலான அமௌண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருக்கு பிரபஞ்சத்துல, எதுவும் ஒளிச்சு வைக்கல, நான் நீ வேற இல்லை.
ம். ம்.
பட் ஈர்க்கிற விதம் எனக்கு தெரியல, இன்னொருத்தருக்கு தெரியறது.
ம். ஓகே.
அப்போ ஈர்க்கிற விதத்தை கத்துக்கிறது தானே நம்ம வேலை.
ம்.
இதை கத்துக்கணும் கட்டாயமா.
ஓகே.
நம்ம மூளைய இப்படி பண்ணா என்ன, இப்படி பண்ணா என்ன. இப்ப நான் சொல்றேன்ல, ஒரு ஐடியா திடீர்னு வந்தது.
ம்.
இப்ப அந்த ஐடியா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகளவுல அஸ்ட்ராலஜி எல்லாரும் கத்துக் கொடுப்பாங்க. எங்க குருமார்களே அதான் சொல்வாரு, அஸ்ட்ராலஜி எல்லாரும் கத்துக் கொடுப்பா, ரேக்கி எல்லாரும் கத்துக் கொடுப்பா, ஆஸ்ட்ரோ ரேக்கி கத்துக் கொடுக்குற ஒரே ஆள் நீ தான் அப்படின்னு.
ஓகே.
ஸோ அந்த ஐடியாவை கொடுத்தது கூட இந்த முதிரைகளா இருக்கலாம்.
ஓகே.
கோவிடுக்கு பயந்துன்னு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணின வீட்டில் பண்ணின ப்ராக்டிசஸ் தான் இந்த ஐடியாவையே கொடுத்தது.